எல்லாருக்கும் நடக்கோங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும்தாங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு முன்னதாக உங்களால எவ்வளோ படிக்க முடியுமோ அவ்வளோ படிச்சு வச்சுக்கோங்க ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு படிக்காதவங்கள பார்த்து நான் சொல்றேன் படிச்சிருந்துருக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இருக்கும் அந்த எண்ணம் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரிய வருத்தமாக இருக்கும் நமக்கு என்னடா படிச்சிருந்துருக்கலாமே படிச்சிருந்துருக்கலாமே அதனால் ஸோ நமக்கு இந்த என என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி மாதம் அப்படிங்கிறது உங்க கையில இருக்கு ஓகே அதாவது ஆல்ரெடி ஃபுல்லாக படித்து முடிச்சவங்க ரிவைஸ் பண்ணிக்கோங்க இல்லை சார் நான் படித்தேன் பட்டு ப்ரிப்பரேஷன் சரியா இல்லை ரீஸ்டார்ட் பண்ணுறேன் இல்லை சார் நான் பிரஷர் இது போல மதிப்பிற்குரிய மாணவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் அப்படிங்கிறது உங்க கையில இருக்கு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான் நம்புகிறேன் நான் அப்போது நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு முன்னதாக நீங்கள் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது டஃப்பாக ஃபீல் பண்ணுறீங்க மேக்ஸ் ஃபீல் பண்றேன் சார் ஸோ மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு கேள்வி சரிங்களா மேக்ஸ்னாலே எனக்கு என்னன்னு தெரியாது அப்படின்னாலும் சரி இந்த ஒரு மாதம் அதாவது நோட்டிபிகேஷன் வருவதற்கு முன்னதாக என்னென்னலாம் உங்களுக்கு வராதோ என்னென்னலாம் வராதுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ என்னென்னலாம் டஃப்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே பார்த்து வச்சுக்கோங்க சரிங்களா ஏன்னா நோட்டிபிகேஷன் வந்த பிறகு அது சொல்லுவாங்கல்ல ஒன் டூ த்ரீ ஸ்டார்ட் அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்றதுன்னா அது இட்ஸ் ஒரு ரேஸ் ஆரம்பிச்சிடும் சரிங்களா அது ரேஸ் மிகப்பெரிய ஒரு போட்டியா இருக்கும் அப்போ அந்த இடத்துல அதிக போட்டியால் இருக்கலுமே ஓகே அது ஜென்ரலா நடக்கிற விஷயம்தான் பட் பாத்தீங்கன்னா நம்மளுடைய வேலையை நம்ம கரெக்டாக செஞ்சிடும் சரி ஏன்னா வருட வருடம் நம்ம பார்க்கிறோம் ஒவ்வொரு அறிவிப்பு வருதும் பார்க்கிறோம் ஆனா ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அறிவிப்பு தான் நான் படிப்பேன் சார் ஏன்னா சூழ்நிலை அப்படி நம்ம ஒன்றும் சொல்லவும் முடியல இல்லை சார் அறிவிப்பு தான் நம்ம வீட்டில் வந்து பெர்மிஷன் வாங்க முடியும் அப்பதான் வந்து படிக்க முடியும் அது எப்போ வந்து சொல்லி தரல டென்டேட்டிவா தான் ஜனவரி கொடுத்துக்கிறாங்க ஸோ ஜனவரி வருமா சொல்லி தரல அது இருக்கிற ஒர்க்கு பாத்துட்டு இருக்கேன் சார் நானே நான் இந்த ஒர்க் இந்த ஒர்க்கு நம்பி தான் சார் கொடுமை இருக்குது அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றாங்க நம்ம தப்பு சொல்ல முடியாது அவர்களுடைய ஒரு சூழ்நிலை ஆனா நான் என்ன சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் வருவதற்கு முன்னதாக என்ன இப்போ நாங்க இப்போ நோட்டிபிகேஷன் வந்துடுச்சு வச்சுக்கோங்க படிக்க டைம் இருக்குங்க ஒரு படிக்க டைம் ஜஸ்ட் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்ஸ் இருக்குன்னு இது ரொம்ப பெரிய விஷயம் தான் இவ்வளவு இவ்வளவு டியூரேஷன் உங்களுக்கு படிக்க கிடைச்சது ரொம்ப பெரிய விஷயம் தான் சரிங்களா நமக்கு ஒரு காட்ஸ் கிஃப்ட் ஒன்னு கூட வச்சுக்கலாம் வெல்கம் கிஃப்ட் கூட வச்சுக்கலாம் சரி நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா ஸோ அடுத்து நம்ம வந்து லைக் ஒரு ஒரு ரிவிஷன் பண்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஆல்ரெடி நிறைய டைமுங்க ஓகேங்களா சார் குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் நம்ம வந்து நவம்பர்ல இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறப்போ இப்போ நவம்பர் வர போதுங்கிற எதிர்பார்ப்புல நிறைய பேர் அதுக்கு முன்னாடி படிச்சு முடிச்சுட்டாங்க எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் படிச்சு முடிச்சு ரிவைஸ் பண்ணிருக்காங்க ஆனால் பிகினர்ஸ் அண்ட் ஃப்ரெஷ் மாடலுக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா நீங்க ஃபுல்லா படிக்கலாம் கூட ஓகே உங்களுக்கு எது வந்து ரொம்ப டஃபா இருக்குதோ இதெல்லாம் இதா இருக்குதோ அதெல்லாம் நீங்க வந்து இந்த ஒரு ஜனவரி மாசம் உங்களுக்கு கையில இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் ஓகேங்களா சோ இந்த ஒரு மாதம் கிடைத்தா உங்களுக்கு ஒரு வெல்கம் கிஃப்டாகவும் இருக்கும் அமையும் அதனால எது படிக்கலையோ அதை வந்து எல்லாமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க அதே மாதிரி ஏதாவது சோர்ஸ் நோட்ஸ் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நம்ம சேனல்ல எல்லாம் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோங்க ஓகேங்களா நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம் ஸோ அப்கமிங் பேச்சஸ் அப்படிங்கிறதுமே வந்து வர இருக்குது ஸோ குரூப் ஃபோர் பேச்சஸ் ஓகேங்களா அந்த உங்களுக்கு வந்து பிடிஎஃப் மெட்டீரியல்ஸ் நோட்ஸ் எல்லாமே உங்களுக்கு இன் ஒன் ஓகேங்களா டெஸ்ட் பேட்ச்ல இருந்து எல்லாமே உறுதியாக வெற்றி பெற அளவுக்கு இருக்கோம் அது எல்லாமே எல்லாமே உங்களுக்கு உடம்பு என்ன அப்டேட் வரும் ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க ஓகேங்களா ஸோ பார்த்துக்கலாம் ஸோ தேங்க்யூ